ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எடுத்துருக்கிற அரிசியோட அளவு வந்து பத்து கிலோ. இந்த மாதிரி தான் பத்து பத்து கிலோவாக ஒரு டைமுக்கு நாங்கள் ஆட்டுறோம். இந்த இந்த தண்ணி விழுகுது, நல்லாவே கொஞ்சம் தண்ணியாக ஆட்டி எடுத்துகிட்டு ரெண்டு தடவை ஆட்ட வேண்டியிருக்கும் அரிசியை வந்து. அரிசி அதனால் பத்து பத்து கிலோவாக போடுறதுனால டக்குன்னு முடிச்சிடலாம். ஆனால் உளுந்து வந்து நம்ம சின்ன கிரைண்டர் வச்சு தான் ஆட்டிகிட்ருக்கோங்க. ரெண்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டுறதுனால கடை கடைன்னு ஆட்டி எடுத்துருவோம். ஒரு இருபத்தஞ்சி தடவை போட்டு எடுப்பேன் உளுந்தை வந்து. பெரிய கிரைண்டர் வச்சுக்கலாம், ஏற்கனவே மிஷின் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு, இன்னொன்றும் வாங்கி அதையும் வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதவே வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்லபடியாக ஆனால் சூப்பராக வீட்டில் ஆட்டுற மாதிரி கொஞ்சமாவது காப்படி அரிசியை ஆட்டினா என்ன பக்குவத்தில் இட்லி வருமோ அதே அளவில் தாங்க இந்த ஐம்பது கிலோவிலையும் இட்லி வரும். அது கண்டிப்பாக கேரண்டியாக நான் சொல்ல முடியும். இந்த மாவை இப்படி மூணு கிரைண்டர் மாவு இது வந்து இதெல்லாம் அப்படி தூக்கி ஊற்றுறப்ப நம்மளுக்கு வந்து எனக்கு பேக் பெயின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து மாவே ஆட்டாமல் தான் இருந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இதை தூக்கி போட்டு ஆட்டி கலக்கி ஐம்பது கிலோவையும் தூக்கி வச்சுட்டு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வடைக்கும் ஆட்டி தூக்கி வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்னங்க, மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிற வார்த்தையை இது வரைக்கும் வார்த்தையாக கேள்விப்படுறோம். ஆனால் வந்து அந்த வார்த்தை வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறது மட்டுமே கிடையாது, அதை கேட்குறவங்களோட மனநிலையும் சூழ்நிலையும் தகுந்த மாதிரி அதோட அர்த்தம் பல விதமாக வேறுபடுதுங்க. அது மாதிரி தான் எனக்கு தோணுது இந்த இதை பார்க்குறப்ப. அவ்வளோதாங்க, எவ்வளோ நூறு கிலோவாக இருந்தாலும் ஆட்டிட்டு போயிட்டே இருக்கலாங்கிறதுக்கு வந்தாச்சு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.